ஒரு நாட்டு விதையும் லெபார்டரியில உருவான ஹைபிரிட் விதையும் மண்ணில் நட்டு வச்சா என்ன நடக்கும்? நாட்டு விதையிலிருந்து முளைக்கிற செடிகள் முதல் தலைமுறை விதைகளை தரும். அந்த விதைகளை நட்டு வச்சா அடுத்த தலைமுறை விதைகளை தரும். இது பல ஆயிரம் வருடங்கள் தொடரும். ஆனா ஹைபிரிட் விதைகளை ஒரே ஒரு முறை தான் பயன்படுத்த முடியும். அடுத்த முறை வச்சா அந்த செடிகள் வளராது. நாட்டு விதைகளை ஒரு விவசாயியே உற்பத்தி பண்ணிக்கலாம். ஆனா ஹைபிரிட் விதைகளை ஒரு நிறுவனம் தான் உற்பத்தி பண்ண முடியும். நாட்டு விதைகளை அழிச்சிட்டா ஒரு நாட்டவே அழிச்சிடலாம். இந்த விதைகளை பாதுகாக்கத்தான் வரும் அக்டோபர் ஆறாம் தேதி சேலத்தில் ஈஷா மண்காப்போம் இயக்கம் பாரத பாரம்பரிய காய்கறி மற்றும் விதை திருவிழாவை நடத்துறாங்க. தமிழகத்தில் முதல் முறையாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதை ரகங்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை இங்க நடக்குது. அது மட்டும் இல்லாம இந்த விழாவுக்கு பல மாநிலத்தை சேர்ந்த விதை பாதுகாவலர்கள் வராங்க. மைசூர் சகஜா சீட்ஸ், திருப்பூரை சேர்ந்த விதை தீவு திருமதி பிரியா ராஜநாராயணன், ஈரோட்டை சேர்ந்த ஹுக்கா நாட்டு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு, முன்னோடி விதை பாதுகாவலர் விழுப்புரம் பாண்டியன், மகாராஷ்டிரா விதை பாதுகாவலர் அனில் லாஹூ கவாலி, இப்படி பலர் கலந்துக்கிறாங்க. முன்பதிவுக்கு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.